Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை விழாவின் ஒரு பகுதியாக காந்திபுரத்தில் நடைபெற்ற விழா வீதி நிகழ்ச்சி அமைச்சர் செந்தில் பாலாஜி உட்பட ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டுகளித்தனர். கோயம்புத்தூர் விழா 2024 நவம்பர் 23ஆம் தேதி முதல் டிசம்பர் 1ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. கோவை விழா நிகழ்ச்சிகள் ஏற்கனவே துவங்கி நடைபெற்று வரும் நிலையில் டபுள் டக்கர் பேருந்து மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இன்று கோவை கிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் சார்பில் கோவை விழாவில் ஒரு பகுதியாக கோவையின் கலாச்சாரத்தை கொண்டாடும் வகையிலும் கோவை மாவட்டத்தில் 220வது தினத்தை கொண்டாடும் வகையிலும் விழா வீதி எனும் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. காந்திபுரம் கிராஸ்கட் சாலை பகுதியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி துவக்கி வைத்தார். முன்னதாக இந்நிகழ்வில் தலைமை உரையாற்றிய அமைச்சர், 17 ஆண்டுகளாக ஒரு விழா சிறப்பு நடைபெறுகிறது என்றால் அது கோவை விழாதான் எனவும், சில விழாக்கள் துவங்கி பாதியிலேயே கைவிடப்பட்டுவிடும் என குறிப்பிட்டார். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு என கூறிய அவர், கோவை மாவட்டம் தொழில்துறையில் வந்தவர்களை வாழ வைத்துள்ளது, தொழில் தேடி வந்தவர்களையும் வாழ வைத்துள்ளதாக கூறினார். அண்மையில் கோவைக்கு வந்த முதலமைச்சர் 200 கோடி ரூபாயை சாலை சீரமைப்பிற்காக வழங்கியுள்ளதாகவும், விரைவில் கோவைக்கு கூடுதல் பெருமையை சேர்க்கும் வகையில் 7 மாடி கட்டிடமாக பெரியார் நூலகமும் அமைய உள்ளது என தெரிவித்தார். மேலும் கோவைக்கு ஏராளமான திட்டங்களை முதல்வர் தந்துள்ளார் எனவும் அவர் தெரிவித்தார்.